صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
ரமலானுடைய இறுதி கட்டத்தை முழுமையாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் கடுமையான முயற்சியில நாம் இருக்கிறோம், இருக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்தில் அவனால் கபூல் செய்யப்பட்ட அவனுடைய ரிலாவை பெற்ற நல்லோர்கள் பாக்கியமான்கள் கூட்டத்தில் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் சேர்த்தருள் புரிவானார். அவனால் நிராகரிக்கப்பட்ட அபாக்கியவான்கள் கூட்டத்தில் நம்மை அல்லாஹ் சேர்க்காதிருப்பானார். கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய கடைசி பத்து வந்துவிட்டால் எஜ்தஹிது மாலா எஜ்தஹிது ஃபீ கைரிஹி, மற்ற காலங்களில் ரமலானுடைய மற்ற பகுதிகளில் செய்யாத அளவிற்கு கடுமையான முயற்சி செய்வார்கள், அதிகமாக இபாதத்திலே ஈடுபடுவார்கள், வணக்க வழிபாடுகளிலே அவர்கள் முழுமையாக முழு வீச்சிலே அவர்கள் ஈடுபடுவார்கள் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தன் மறையிலே சொல்லுவான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், ரப்புனுடைய மக்ஃபிரத்தை மன்னிப்பை பெறுவதற்கு, அதன் மூலம் ஜன்னத்தின் சொர்க்கத்தை பெறுவதற்கு விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். மெதுவாக செல்லக்கூடாது, மெதுவாக நடக்கக்கூடாது. பொதுவாக தொழுகைக்கு நாம் பள்ளிவாசலுக்கு வருகிற பொழுது ஓடி வரக்கூடாது, மெதுவாக வர வேண்டும், நிதானமாக வர வேண்டும். ஏனென்று சொன்னால் அதில் பல காரணங்கள் இருக்கிறது. நாம் தொழுகைக்கு ஓடி வருகிற பொழுது சில பேர் பார்த்தீங்கன்னா ஒது செய்துட்டு வேக வேகமாக ஜமாத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில சீக்கிரமா வராம வேகமாக ஓடி வருவார்கள். அப்படி ஓடி வருகிற பொழுது சில சமயத்துல வழுக்கி கீழே விழுந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாவது, வேகமாக ஓடி வருகிற பொழுது நம்முடைய இதயம் வேகமாக துடிக்கும். அப்படியே வந்து தக்பீர் கட்டி தொழும் பொழுது அந்த இதயம் அமைதி பெறுவதற்கு இயல்பு நிலை அடைவதற்கு நேரமாகும். எனவே இபாதத் என்பது இயல்பான நிலையில் அமைதி பெற்ற ஆத்மாவோடு நாம் இறைவனோடு ஒன்றித்து விடுவதற்குண்டான பெயர். எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஓடி வரக்கூடியவர்களை பார்த்து, ஆர்வத்திலே ஓடி வருகிற அந்த சஹாபாக்களை பார்த்து அலைக்கும் பில் வகாரி வஸ் சகீனா என்று சொன்னார். உங்கள் மீது கடமை, நீங்கள் கண்ணியத்தோடு வர வேண்டும், நீங்கள் மரியாதையோடு வர வேண்டும் என்பது உங்கள் மீது கடமையாக இருக்கிறது. வ சகீனா, அமைதியோடு வர வேண்டும் என்று சொன்னார். வேகமாக ஓடி வராதீர்கள், அது உங்களுடைய கண்ணியத்திற்கும் நல்லதில்லை. ஒரு பெரிய கண்ணியமான ஆளு, மரியாதையான ஆளு ஓடி வந்தாருன்னா எல்லாரும் நினைப்பாங்க. எனவே அது வந்து கண்ணிய குறைவான ஒரு செயல். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே வருகிறீர்கள், எனவே நிதானமாக அமைதியாக வாருங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு சஹாபி வேகமாக வர்றாங்க. வந்து பார்த்தா ஜமாத்து அதாவது நடந்து கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவுக்கு சென்று விட்டார்கள். ருக்குவுக்கு சென்று விட்ட பெருமானாரை நாம் பிடிக்க வேண்டும் என்றால் ருக்குவை நாம் அடைந்து விட்டால் அந்த ரக்காத்து கிடைத்துவிடும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ருக்குவை பெற வேண்டும் என்பதற்காக அவர் ஆசைப்பட்டு ஆர்வப்பட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, பள்ளிவாசலுடைய வாசல்ல அவர் என்ட்ராயிருக்கார், இப்படிதான் நுழைந்திருக்கிறாரு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்கு போயிட்டாங்க. இவர் என்ன பண்றாரு, அங்கேயே தக்பீர் கட்டிட்டார். அல்லாஹ் அக்பர், வாசல்லே அடிச்சுட்டார், தக்பீர் கட்டிட்டார். தக்பீர் கட்டி அங்கேயே ருக்குவிலேயே நடந்து வந்தார். அங்கேயே ருக்கு போயிட்டார். ருக்குவில கலந்து கொள்ள வேண்டும் அல்லவா, அதற்காக வேண்டும். ருக்குவில கலந்து கொண்டு அப்படி அங்கிருந்தே நடந்து வந்தார். நடந்து வந்து தொழுகையில சேர்ந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்து முடித்த பிறகு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவர்களுக்கு முன்னால் பார்க்கிற மாதிரி பின்னாடியும் பார்க்கக்கூடிய ஒரு முஅஜிஸத்தை வழங்கியிருந்தான். எனவே நாமெல்லாம் முன்பக்கம்தான் பார்ப்போம், பின்பக்கம் நமக்கு தெரியாது. ஆனா அவங்க முன்னால் பார்ப்பதை போல நான் பின்னாலும் பார்ப்பேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இந்த மாதிரி வந்தது யாரு அப்படின்னு கேட்கறாங்க. அவங்க தொழுகையில நிற்கிறாங்க ஜமாத்துல. பின்னாடி வந்ததை அவர்கள் அறிந்து இந்த மாதிரி வேகமாக வந்து அங்கேயே தக்பீர் கட்டி அங்கேயே ருக்கு செய்து அங்கிருந்தே இந்த வரைக்கும் வந்தாங்கல்ல, அந்த சஹாபி யாரு என்று கேட்கிறாங்க.
அப்ப அவரை பார்த்து சொன்னாங்க, ஜாதகல்லாஹு ஹிர்சா, இபாதத்துல சேரணுங்கிற அந்த பேராசையை அல்லாஹ் அதிகப்படுத்துவானாக. இபாதத்துல நீங்கள் முந்திக் கொண்டு வந்து அருளை பெற வேண்டும் என்பதில் காட்டிய அந்த ஆர்வத்தை, பேராசையை அல்லாஹ் அதிகப்படுத்துவானாக. ஆனா பலா தொழில், இனிமே இந்த மாதிரி செய்யாதீங்கன்னு சொன்னாங்க. அமைதியாகத்தான் தொழுகையில வந்து கலந்து கொள்ளணுமே தவிர இது மாதிரி வரக்கூடாது என்று ஆரம்ப காலம், சட்டங்கள் நிறைவு செய்யப்படுவதற்கு முன்னாடி உள்ள காலம், இப்படி தொழுகையில வந்து நடக்கக்கூடாது, நடந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுலாம் ஆரம்ப காலங்கள்ல சட்டங்கள்ல இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பக்குவப்படுத்தினார்கள், முறைப்படுத்தினார்கள். சட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நடைமுறைக்கு வந்தது. இப்படி அமைதியாக இபாதத்திற்கு வர வேண்டும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, ஓடி வரக்கூடாதுன்னு. ஆனா இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், ரப்புனுடைய மக்ஃபிரத்தை மன்னிப்பை பெறுவதற்கு விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவசரமாக சீக்கிரமாக வாருங்கள். ஜன்னத்தின் சொர்க்கத்தை அடை அடைவதற்கு நீங்கள் விரைந்து வாருங்கள். எப்படிப்பட்ட சொர்க்கம்? அர்லுஹா அஸ்-சமாவாத் வல் அர்த், இதனுடைய அகலம் வானமும் பூமியும். இப்ப இப்பிரபஞ்சம் அப்படிங்கிறது வானம் பூமி எல்லாம் சேர்ந்தது தான் இந்த பிரபஞ்சம்ங்கிறது. இது சொர்க்கத்தினுடைய அகலம். பொதுவாக அகலமே இவ்வளவு நீளமாக விசாலமானதாக இருந்தால் அப்ப நீளம் எவ்வளவு இருக்கும் என்பதை நாம் யூகித்துக் கொள்ள வேண்டும். அருளுக சமாவாத்து வல் அருளு, இந்த சொர்க்கத்தை உஇத்தத்துலில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு தக்குவா உள்ளவர்களுக்கு தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. தக்குவா உள்ளவர்கள் யார்? அல்லதீன யுன்ஃபிகூன ஃபி ஸர்ராஇ வல் ضர்ராஇ வல் காதிமீனல் கைல, செலவு செய்யக்கூடியவர்கள், தர்மம் செய்யக்கூடியவர்கள். அதாவது நல்ல வசதியா இருக்கும் பொழுதும் என்ன செய்வார்கள்? தர்மம் செய்வார்கள். கஷ்ட காலத்திலையும் தர்மம் செய்வார்கள். நல்ல வசதி இருந்தா தான் இருந்தா தான் செய்யணுங்கிறது இல்லை. எந்த நேரத்துல எந்த வசதியில நாம் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் தர்மம் செய்ய வேண்டும். யுன்ஃபிகூன ஃபி ஸர்ராஇ வல் ضர்ராஇ வல் காதிமீனல் கைல, கோபத்தை மென்று தின்பவர்கள். ஒரு மனிதனுக்கு கோபம் வரத்தான் செய்யும், கோபம் வராம இருக்காது. கோபம் வரலைன்னா அவன் கழுதை. கோபம் வர வேண்டிய நேரத்துல மனிஸ்தக்லப வலம் யக்லப் ஃபஹுவ ஹிமார். ஹஜ்ரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, கோபம் மூட்டியும் ஒருத்தனுக்கு கோபம் வரலைன்னா அவன் கழுதைன்பாங்க, சொரணை இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆத்திரம் வரணும், ஆத்திரப்பட வேண்டிய நேரத்துல ஆத்திரப்படணும், வேகப்பட வேண்டிய நேரத்துல வேகப்படணும். ஆனா கோபம் வராம இருக்காது, கோபம் வராம இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. ஆனா அந்த கோபம் வருகிற பொழுது அதை மென்று தின்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படியே அதை அடக்கணும்.
அந்த கோபத்தினுடைய விபரீதமான விளைவுகளை நாம் ஏற்படுத்தி விடாமல், டென்ஷன்ல பேசி விடாமல், மனதை காயப்படுத்தி விடாமல், புண்படுத்தி விடாமல், கோபத்துல எந்த முடிவும் எடுத்து விட விடாமல், அடிக்க வேண்டிய நேரத்தில் அடித்து காயப்படுத்தி, மன ஏ பேசக்கூடாத வார்த்தைகளை பிரயோகித்து மனசை காயப்படுத்தி விடாம அப்படியே அடக்கணும். அல் காலிமீன் அல் கைத, கோபத்தை மென்று தின்பவர்கள். வல் ஆஃபீன அனின்னாஸ், மக்களை மன்னிப்பவர்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் முத்தகீன்கள், தக்குவா உள்ளவர்கள். இவர்களுக்குத்தான் சொர்க்கம் தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் உபகாரம் செய்யக்கூடியவர்களைத்தான் நேசிப்பான் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறார். நாட்கள் இருக்கிறது என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம், ஆனால் எதுவுமே உறுதியான விஷயம் அல்ல. ஹதரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களும் அவர்களுடைய தாயாரும் சேர்ந்து தங்களுடைய வீட்டை களிமண்ணால் அதை செப்பனிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே அந்த களிமண் வீடு கீழே விழுந்து விடுவதற்கு அந்த நிலையிலே அது இருந்தது. எனவே அதை சரி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த வழியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கிற பொழுது என்ன என்று கேட்டார்கள். என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டார். யார சொல்றதா, எங்களுடைய இந்த குடில் விழுந்து விடுகிற நிலையில் இருந்தது, அதை நாங்கள் சீர் செய்கிறோம், சரி செய்கிறோம், செப்பனிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்ன பொழுது அல் அம்ரு அஸ் அல் அம்ரு அஸ்ரஉ மின் தாலிக, விஷயம் இதைவிட வேகமானது என்று சொன்னார். விஷயம் இதைவிட வேகமானது. என்ன விஷயம்? உங்க கட்டிடம் இடிந்து விழு விழுந்து விடுவதற்கு முன்பாக அதை சரி செய்கின்றீர்கள். ஆனால் உங்கள் கட்டிடம் என்பது வீடு மட்டுமல்ல, இந்த உடலே ஒரு கட்டிடம் தான் இல்லையா? காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா என்று பாடினான். காயம் என்று சொன்னால் இந்த உடல் இது பொய்யி, காற்றடைத்த பையி, பலூன் மாதிரி காத்து, ரூஹுங்கிற காத்து ஊதப்பட்டிருக்கிறது. பலூன்ல காத்து இருக்கிற வரைக்கும் தான் அது இருக்கும். காத்து உருவி விட்டோம்னு சொன்னா அது போயிடும், புஷ்ஷுன்னு போயிடும். அது மாதிரி இது காற்றடைத்த பை. இந்த காற்றடைத்த பையில் இருந்து அந்த காற்று உருவப்படுவதற்கு முன்பாக, காற்று வெளியாகுவதற்கு முன்பாக இந்த உடலை இது சரிந்து விடும். காற்று உருவப்பட்டால், ரூஹு பிடுங்கப்பட்டால் நிற்கிற உடல் சரிந்து விடும். அப்படி சரிவதற்கு முன்பாக நீங்கள் உங்களை செப்பனிட்டுக் கொள்ளுங்கள், உங்களையும் செப்பனிட்டுக் கொள்ளுங்கள். வீடு கட்ட வேண்டாம் என்பது அல்ல, வீடு ரிப்பேர் பார்க்க வேண்டாம் என்பது அல்ல. எப்படி வீட்டை சரி பண்ணுவதற்காக வேண்டி கவனம் எடுத்துக் கொள்கின்றீர்களோ, விழுந்து விடக்கூடாது என்பதற்காக, விழுந்து விடுவதற்கு முன்பாக அதை சரி செய்ய வேண்டும் என்று முயற்சிக்கின்றீர்களோ, அதே போல இந்த உடல் அது சரிந்து விடுவதற்கு முன்பாக, அதில் இருக்கிற காற்று வெளியேறுவதற்கு முன்பாக இதையும் நீங்கள் சரி பண்ணி கொள்ளுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கொஞ்சம் நாம் சிந்திக்க வேண்டும். உடல் உடல் அழிந்து விடும், ஆனால் அழியாத ஒன்று இந்த உடலிலே இருக்கிறது, அதுதான் ஆன்மா. நாம் அழிந்து விடுகிற இந்த உடலுக்கு மேக்கப் போடுகிறோம், அதை அழகுபடுத்துவதற்கு நேரத்தை பிரயோகிக்கிறோம், காசு செலவழிக்கிறோம். எத்தனையோ பியூட்டி பார்லர் வந்து விட்டது, அங்கே சென்று போலித்தனமான முறையில நம்முடைய உடலை மினுக்குகிறோம், முகத்தை அழகுபடுத்துகிறோம். என்னதான் அழகுபடுத்தினாலும் அது பொய்யானது, ஆனால் அது அழிந்து விடக்கூடியது. வயது போகிவிட்டால் சுருக்கம் விழுந்துவிடும், வயது போகிவிட்டால் அதனுடைய அழகு பொலிவு குறைந்து விடும் என்பது மாத்திரமல்ல, அதாவது கொஞ்சம் உடல் நலம் இல்லாம ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கொஞ்சம் முடியாம ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, அப்போ முகத்தை பாருங்க எப்படி இருக்கும், இருக்கிற அந்த கலையும் சேர்ந்து போய்விடும். இந்த உடலுக்கு இந்த அழகை கொடுப்பது எது? ஒரு பெரியவங்க இருந்தாங்க, அதுல நிறைய மாணவர்கள் சீடர்கள் பக்குவம் பக்குவ பக்குவத்தினுடைய முயற்சியில பயிற்சியில ஈடுபட்டிருந்தார்கள். அதுல ஒரு சீடர் ஒரு பெண்ணை பார்த்தார். ஒரு தடவை பார்த்தா அது இயற்கையானது, இயல்பானது. ரெண்டாவது தடவையும் பார்த்தார், கொஞ்சம் அழகா இருந்திருப்பாங்க போல தெரியுது. உடனே அந்த பெண்ணை இவர் பார்த்து கொண்டே இருந்தார். இதை அந்த குரு பார்த்து விட்டார், உஸ்தாத் பார்த்து விட்டார். அந்த பெண்ணிடத்திலே சொன்னாங்க, நீ ஒரு நாளைக்கு வராதேன்னு சொன்னாங்க. இவர் தேட ஆரம்பிக்கிறார். மனசுல அந்த அம்பு போய் பாய் பாய்ந்து விட்டது, தைத்து விட்டது. அந்த பெண்ணிடத்திலே சொன்னாங்க, பேதி மாத்திரை கொடுத்தாங்க அந்த பெண்ணுக்கு. நிறைய பேதி மாத்திரை கொடுத்து, நீ உனக்கு வரக்கூடிய அந்த நஜீஸை எல்லாம் ஒரு இடத்துல சேமித்து வைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஒரு இடத்துல போய் மலம் கழிக்க வேண்டும், அதை தனியாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். தொடர்ந்து பேதி போனா எப்படிங்க இருக்கும்? முகம் பொலிவெழுந்து விட்டது, உடல் சோர்ந்து விட்டது, களைத்து போய் விட்டது, இருந்த அந்த மேனியினுடைய அந்த மெருகு குறைந்து விட்டது, அது இல்லாமல் ஆகிவிட்டது. இப்போ அந்த பெண்ணு வரும் பொழுது வர சொன்னாங்க. அப்போ இந்த ஆள் பார்த்தா முகத்தை திரும்பிக்கிட்டாராம். ஏன்னா ஏற்கனவே பார்த்த அந்த அழகு இல்லை.
இப்போ அவரை கூட்டி கூப்பிட்டு கொண்டு போய் சேமித்து வைக்கப்பட்ட அந்த நஜீஸை காட்டி, நீ பார்த்தது இதுதான் சொன்னான். நீ பார்த்து ரசிக்க முற்பட்டது இதுதான். இது உடலிலே இருந்த பொழுது நீ பார்த்தாய், இது உடலை விட்டு வெளியே போன போது அந்த கலை போய்விட்டது, அந்த அழகு போய்விட்டது. அப்படின்னா இது இதனால தான் உனக்கு அந்த பெண்ணுக்கு அழகு இருக்கிறது என்றால் இதுதான் நீ பார்த்தது என்று உணர்த்தினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எனவே நாம் உடலை மெரு அதாவது மெருகூட்டுவதற்காக முயற்சிக்கின்றோம், அழகுபடுத்துவதற்கு. ஆனால் அது என்னதான் நாம் முயற்சி செய்தாலும் அந்த உடல் என்பது அழிந்து விடக்கூடியது. ஆனால் அழியாத ஒன்று இந்த உடலிலே இருக்கிறது, அதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். பால் இருக்கிறதே, அந்த பாலை சூடாக்காம வச்சா சீக்கிரமா கெட்டு போயிடும். சூடாக்கி வச்சா கொஞ்ச நேரம் என்ன செய்யாம இருக்கும், கெடாம இருக்கும். அந்த பாலை உர ஊத்தணும்னு சொன்னா என்ன ஆகும்? தயிர் ஆகும். பாலை விட தயிர் இன்னும் சில நாட்கள் கெடாம என்ன செய்யும், இருக்கும். தயிரை மோராக்குனா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நாள் இருக்கலாம், கூடுதலாக ஒரு நாள் இருக்கலாம். ஆனால் அந்த தயிரை வெண்ணெயாக ஆக்கிவிட்டால் இன்னும் பல நாட்கள் அது என்ன செய்யும், கெடாமல் இருக்கும் இல்லையா? வெண்ணெய உருக்கி அதை நெய்யாக ஆக்கிட்டா அது என்ன ஆயிடும், கெட்டு போகாது. பால் கெட்டு போய்விடும் சில மணி நேரத்தில் அல்லது ஒரு நாளில் கெட்டு போய்விடும். ஆனால் அதிலிருந்து உண்டான அந்த நெய் எவ்வளவு நாள் ஆனாலும் கூட என்ன செய்யாது, கெட்டு போகாது. கெட்டு போகக்கூடிய பாலிலே தான் இந்த நெய் இருந்தது இல்லையா? அதே மாதிரி கெட்டு போகக்கூடிய அழிந்து போகக்கூடிய இந்த உடலில் தான் அழிந்து போகாத ஆன்மா இருக்கிறது. அதற்கு என்ன இல்லை, அழிவில்லை. எனவே கெட்டு போகக்கூடிய உடலில் உடலை மெருகு மெருகூட்டுவதற்கும் அழகுபடுத்துவதற்கும் நாம் முயற்சிக்கின்றோம். கெட்டு போகாத அந்த ஆன்மாவை அழகுபடுத்த தவறிவிட்டோம். எனவே நாட்கள் என்பது அது இருக்கிறது என்று நாம் நினைக்க வேண்டாம். அது எவ்வளவு நேரத்துல எவ்வளவு சீக்கிரத்துல அது முடிந்துவிடும் என்று நமக்கு தெரியாது. புகழூர் தானா என்று ஒரு பெரிய ஞானி இருந்தார். அவரு கபுருஸ்தான்ல இருந்து கொண்டிருந்தார். அவரை கடந்து சென்ற ஒருவர் கேட்டார், என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டார். நான் வந்து மனுஷனை அல்லாஹ்வோடு சேர்க்க முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். அல்லாஹ்வோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த மனிதனை யா அல்லாஹ் நீ உன்னோடு சேர்த்துக்கொள், ரெண்டு பேரும் இணக்கமாக ஆகுவதற்குண்டான முயற்சியிலே பேச்சுவார்த்தையிலே இருக்கிறேன் என்று சொன்னார். அப்ப அந்த மனிதர் கேட்டாரு, இந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவு என்ன ஆச்சு? மனுஷனை அல்லாஹ் தன் பக்கம் சேர்த்து கொள்ள சம்மதித்தானா என்று அவர் கேட்டார். அப்போ ஜானி சொன்னாரு, அல்லாஹ் ஓகே சொல்லிட்டான், நான் வந்தா நான் சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான். ஆனா இவன் சேர இவன் வந்து ஓகே இல்லைன்னு சொல்லிட்டான். இவன் ஓகே, இவன் தான் ஒத்துக்க மாட்டேங்கிறான், அல்லாஹ் வந்தா சேர்த்துக்கிறேன்னு சொல்லிவிட்டான் என்று சொன்னார். கொஞ்ச நாள் கழித்து அந்த மனிதன் இறந்து விட்ட பொழுது இப்பொழுதும் அவர் கபூரிலே இருந்து சிந்தித்துக் கொண்டிருந்தார். இப்பொழுதும் அவர் கேட்டார், என்ன பண்றீங்க அப்படின்னு. மீண்டும் அதே தான், இந்த மனிதனை அல்லாஹ்வோடு சேர்ப்பதற்கான முயற்சியில சுல்ஹ் செய்வதில் எனக்கு ரெண்டு பேருக்கும் மத்தியில ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு நான் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவு என்ன ஆனது என்று கேட்ட பொழுது, இவன் ஓகேங்கிறான், இப்போ இறந்து போன பிறகு அவன் ஓகே இல்லைன்னு சொல்லிட்டான், நேரம் முடிந்து விட்டது என்று சொல்லிவிட்டான். எனவே இருக்கிற நாட்கள் மூன்று ரெண்டு பங்கு முடிஞ்சிருச்சு, இருக்கிறது ஒண்ணுதான் இருக்குது. எனவே நாட்கள் அதிகமாக இல்லை. இருக்கிற அந்த நாளில் நாம் அல்லாஹ்வோடு சேர்வதற்கு, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு நாம் அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடைசி பத்துல என்ன செய்வாங்க? ஏத்திகாஃப் இருப்பாங்க. ஏன் ஏத்திகாஃப் இருப்பாங்கன்னா, லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்வதற்குண்டான வாய்ப்பு அதிலே பிரகாசமாக இருக்கிறது. பொதுவாக நாம் லைலத்துல் கத்ர் என்பது ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. எண்பத்தி மூணு வருஷம் அமல் செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் ஒரு இரவிலே கிடைத்து விடுகிறது. அப்படி என்றால் அந்த இரவு எந்த இரவு என்பது நமக்கு துல்லியமாக சொல்லப்படாவிட்டாலும் கடைசி பத்திலே தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். தஹர்தௌ லைலத்துல் கதிரி ஃபில் அஷ்ரில் அவாஹிரி, கடைசி பத்திலே நீங்கள் லைலத்துல் கதிரை தேடிக்கொள்ளுங்கள், அதிலையும் ஃபில் வித்திரி ஒற்றைப்படை இரவுகளிலே நீங்கள் குறிப்பாக தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நாம் அந்த ஒற்றைப்படை இரவுகளில் கூட முழுமையாக நாம் இபாதத்துகள் செய்து அல்லாஹுவை வணங்கி வழிபட்டு அதை அடைவதற்கு நாம் எத்தனை பேர் முயற்சி செய்கிறோம். ஆனால் ஏத்திகாஃப் இருக்கக்கூடியவர்களுக்கு கடைசி பத்து நாளும் அதிகமான சான்ஸ் இருக்கக்கூடிய லைலத்துல் கத்ர் வருவதற்குண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த கடைசி பத்து முழுவதும் நாம் ஏத்திகாஃபிலே இருந்தால் நிச்சயமாக நமக்கு அந்த லைலத்துல் கத்ர் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாகிவிடும். எனவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? கடைசி பத்துல ரொம்ப முயற்சி மேற்கொள்வாங்க. எந்த அளவுக்கு முயற்சி மேற்கொள்வாங்க? ஹதீஸ்ல வருது, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்த மிஸ்ரஹு, கடைசி பத்து வந்துருச்சுன்னு சொன்னா தங்கள் கச்சையை கட்டி கொள்வாங்க அப்படிங்கிறார். லுங்கியை இழுத்து கட்டி கொள்வார்கள் என்று சொல்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்? ரெண்டு அர்த்தம் இருக்குது. கடைசி பத்துல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது பெண்களோடு மனைவிமார்களோடு சேராமல் கூடுதலான கவனம் அல்லாஹ்வின் பக்கம், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தின் பக்கம் முயற்சி செய்வார்கள். இன்னொரு அர்த்தம் என்னன்னா, கச்சையை கட்டிக்குவாங்க அப்படின்னு சொன்னா ஒரு பாரதூரமான ஒரு வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்?
இடுப்புல ஒரு கச்சையை கட்டுவோம்ல, இப்படி கச்சையை கட்டி இறங்கி என்ன செய்வோம், ஒரு சட்டியை தூக்கணும். அப்படி சட்டியை தூக்கும் பொழுது எல்லாரும் சேர்ந்து தூங்குப்பா அவங்க கூட என்ன செய்வாங்க, சாதாரணமா இடுப்புல ஒரு கச்சையை கட்டிக்கிட்டு அந்த வேலையில இறங்குவாங்க. அப்படின்னா கூடுதலான முயற்சி செய்வார்கள் என்று அந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுவார். ஆக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி பத்து வந்துருச்சுன்னா கச்சையை கட்டிக்குவாங்க. சத்த மிஅஸரஹு வ அஹ்யா லைலஹு, இரவை ஹயாத்தாக்குவார்கள். இரவு ஹயாத்தாக்குவாங்கன்னா என்ன அர்த்தம்? விழித்திருப்பார்கள் என்ற அர்த்தம். ஏன்னா அந்நௌமு அஹுல் மௌத், மரணம் என்பது தூக்கம் என்பது மரணத்தின் சகோதரன். தூங்குறதுங்கிறது கிட்டத்தட்ட என்ன செய்யறது தான், மௌத்தாகிறது தான். திரும்ப அல்லாஹ் நமக்கு ஹயாத்தை கொடுக்குறோம். அப்போ இரவை தூங்கணும்னு சொன்னா தூங்கணும். சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரணமாக எட்டு மணி நேரம் என்ன செய்வாங்க, அவங்களுடைய தூக்கத்தினுடைய நேரம் கணிக்கப்பட்டிருக்கிறது, தூங்கத்தான் செய்வாங்க. அது ஆஃபியத்து, ஆரோக்கியம். ஆனா ஃபுல்லா தூங்காம என்ன செய்ய வேண்டும்? சில இரவுகளை நாம் கூடுதலாக விழித்திருந்து அல்லாஹுவை நெருங்குவதற்கான முயற்சியில நாம் இறங்க வேண்டும். அஹ்யா லைலஹு, இரவை ஹயாத்தாக்குவார்கள் என்றால் இரவை அதாவது தூங்காம விழித்திருப்பார்கள் என்று அர்த்தம். அதோடு நிற்கிற அயக்கவ அஹ்லஹு, தன்னுடைய மனைவிமார்களையும் எழுப்புவார்கள். நான் பெற்ற இன்பம் இந்த வையகமும் பெறணும். நாம் மட்டும் அல்லாஹுவை அடைந்தால் நெருங்கினால் மட்டும் போதாது, நம்முடைய மனைவிக்கும் அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும். எனவே மனைவிமார்கள் தூங்கிக் கொண்டிருந்தால் அவர்களையும் எழுப்புவார்கள். பொதுவாக சில சமயங்களிலே திடீரென்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விழித்து எல்லாத்தையும் எழுப்புங்கள்னு சொல்லுவாங்க. மனைவிமார்கள் எல்லோரையும் எழுப்புங்கள் என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் இன்று இரவு நிறைய சோதனைகள் இறங்குவதை நான் பார்க்கிறேன் என்று சொல்லுவார். கம்மின் காசியத்தின் ஆரியத்துன் கம்மின் காசியத்தின் ஃபில் துன்யா ஆரியத்துன் ஃபில் ஆஹிரா. இந்த துன்யாவிலே ஆடை அணிந்திருக்கக்கூடிய எத்தனையோ பெண்கள் ஆகிரத்திலே நிர்வாணமாக இருக்கிறார்கள் என்று சொன்னார். என்ன அர்த்தம்? இந்த உலகத்திலே அவர்கள் முறையாக ஆடை அணியவில்லை, ஆடை அணிந்திருந்தாலும் முறையான ஆடை அணியாத காரணத்தினால் ஆகிரத்திலே அவர்கள் நிர்வாணமாக காட்சி தருவதை நாம் இந்த ஹதீஸின் வழியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தினார். இரண்டாவது, இந்த உலகத்தில ஆடை அணிந்த பெண்கள், அதாவது அந்தஸ்துள்ள பெண்கள், கௌரவமான பெண்கள், மதிப்பான பெண்கள், ஆனால் அவர்கள் ஆகிரத்திலே ஜீரோவாக இருக்கிறார்கள் என்று தன்னுடைய மனைவிமார்களை எழுப்புகிற பொழுது பெண்களையும் ஊக்கப்படுத்த வேண்டும், எழுப்ப வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். எனவேதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்திகாஃப் இருக்கும் பொழுது மனைவிமார்களும் ஏத்திகாஃப் இருந்தார்கள் என்று ஹதீஸை பார்க்கிறோம்.
ஆயிஷா நாயகி கேட்டாங்க, என்ன கேட்டாங்க? யார சொல்றதா நானும் ஏத்திக்காஃப் இருக்கவா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா ஆயிஷா நாயோட வீடு அதாவது பள்ளிவாசலுக்கு மஸ்ஜித் நபவிக்கு ரொம்ப பக்கம் இல்லையா, ஒரு ரவுதா இருக்கிறது அல்லவா, அதுதான் ஆயிஷாவுடைய வீடு. அதனால சரின்னு சொன்னாங்க. ஆயிஷா நாயகி இருக்கிறத பார்த்த உடனே ஹப்சா நாயகி நானும் இருக்கவான்னு கேட்டாங்க. ஆயிஷா நாயகி சரி இருங்கன்னு சொன்னாங்க. இதை பார்த்த உடனே ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் நானும் இருக்கிறேன் அப்படின்னு. கடைசியில பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில எஞ்சி பார்த்தா ஒரே கூடாரமா இருக்கு, டெண்டா இருக்குது பள்ளிவாசல்ல. என்னன்னா எல்லா மனைவிமாரும் டென்ட் போட்டான் ஏத்திகாஃப் இருக்கிறது. இது என்ன ரொம்ப போச்சு. இப்போ ஆயிஷாவுக்கு அனுமதி கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கலன்னா அது விவகாரம் ஆயிடும். அப்ப என்ன பண்ணாங்க, ஆள் ஆள் பிர்ற யுரிதின, நீங்க நன்மையை நாடியா இப்படி செய்யறாங்க, சரி நான் இந்த வருஷம் நான் ஏத்திக்காஃப் இருக்கலப்பான்ட்டாங்களாம். இந்த வருஷம் ஆளை விடுங்கன்னு சொன்னாங்க. கடைசியில அந்த பத்து நாள் அவங்க ஏத்திக்காஃப் இல்லாம இருந்ததுனால அதை கதா செய்தாங்க. ஷவ்வால்ல அந்த அந்த ஏத்திக்காஃப கதா செய்தாங்க என்று நாம் ரிவாயத்திலே பார்க்கிறோம். மதீனாவுடைய காலங்களில பத்து நாட்கள் பத்து வருஷம் மதீனாவில் இருந்திருக்கிறாங்க. மதீனா வந்த பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வருஷம் கூட என்ன செய்ததில்லை, ஏத்திக்காஃப விட்டதில்லை என்று ஹதீஸிலே வருகிறது. ஒரே ஒரு எல்லா எல்லா வருஷமும் பத்து நாள் இருப்பாங்க. ஆனா ஒரு வருஷம் இருபது நாள் இருந்தாங்க. ஏன் இருபது நாள் இருந்தாங்கன்னா அந்த பத்து நாளை விடுபட்ட அந்த பத்து நாளையும் சேர்த்து கலா செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் இருபது நாள் இருந்தார்கள் என்றும் நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். என்றால் இங்கே நாம் ரெண்டு விஷயத்தை விளங்கிக் கொள்கிறோம். நாம் மட்டுமல்ல, மனைவிமார்களும் இபாதத்திலே ஆர்வமாக இருந்தார்கள், ஆர்வப்படுத்தினார்கள் என்பது மாத்திரமல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான்ல ஏத்திக்காக விட்டதே இல்லை. ஆனா எதை விடாம செய்தாங்களோ அதை முஸ்லிம்கள் இன்று அதிகமான பேர் அதை விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. எஞ்சிய காலங்களை நாம் சரியாக, முறையாக, முழுமையாக பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ்வுடைய பேரருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கு செய்தினா முஹம்மது.